அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா எட்நூற்றி பதினொன்று. நம்ம ஆல் போர்டில் ஒன்று ஜீரோ கொடுத்துருந்தோம். ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதுவும் பார்க்க டபுள்ஸில் வந்து காட்டி எனக்கு ஒரு ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து Sthree Sakthi தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாலு ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தாறு முந்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பதினஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பாஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ ஜீரோ ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்பது அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்து ஜீரோ அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஜீரோ அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்கா நானூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரு ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ நாற்பத்தி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ நாற்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்போது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொம்போது முந்நூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எண்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பாஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி நாலு ஜீரோ எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் சி போல் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி மூணு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. நண்பா நம்பர்ல வந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Sthree Sakthi triple four old result பார்த்தோம்னா ஐநூற்றி மூணு. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸ்ஸிங் எப்படி இருக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு, பி போர்டில் அஞ்சு ஏ மூணு, சி போர்டில் நாலு ஜீரோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி ஐம்பத்தி நாலு, அடுத்தது ஏழ்நூற்றி முப்பது, ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது, ஏழ்நூற்றி ஐம்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது, ஐம்பத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, நானூற்றி ஐம்பத்தேழு, அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தேழு, ஜீரோ ஐம்பத்தி ஏழு, ஜீரோ முப்பத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இரநூத்தி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றம்பது, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எழுபது, ஜீரோ முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு, எழுபத்தி மூணு, எழுபத்தஞ்சு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, முப்பத்தி அடுத்தது இருபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு, மூணு ஜீரோ, மூணு நாலு, ஜீரோ அஞ்சு, ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, எழுபது, எழுபத்தி நாலு, இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு, நாற்பத்தி ரெண்டு, ஜீரோ ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.